மும்மொழி கொள்கையை வந்து பெரிய பிரச்சனையாக போகுது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு மும்மொழி கொள்கை வேணுங்கிறாங்க ஆனால் திமுக கவர்மெண்ட்டு இருமொழி கொள்கை தான் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த மொழி பிரச்சனை பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்த உங்களுடைய பார்வை அதாவது மொழி பிரச்சனையை மையப்படுத்தி மத்திய அரசு அழுத்தம் கொடுத்தால் தமிழ்நாட்டில் பல புதிய பிரச்சனைகள் உருவாகும் இது அண்ணா காலத்திலிருந்து பெரிய போராட்டமாக உருவெடுக்கப்பட்டு ஜவஹர்லால் நேருவால் பார்லிமெண்டில் கொடுக்கப்பட்ட உறுதிமொழியின் அடிப்படையில் இருமொழி கொள்கைதான் தமிழகத்தினுடைய உயிர்நாடி விருப்பப்படுவர்கள் வேறு மாற்று மொழியை வேறு மொழியை மூன்றாவது மொழியாக நாலாவது மொழியை படித்துக் கொள்ளலாம் இதில் மாற்று கருத்தை மத்திய அரசு திரித்தால் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சியும் எதற்கும் திராவிட கட்சிகள் எதற்கும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற சார்பாக பொதுச்செயலர் எடப்பாடியார் வந்து தெளிவான அறிக்கை விட்டிருக்கின்றார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து புரட்சித்தலைவர் அம்மாவுடைய காலத்திலிருந்து இன்றைய பொதுச்செயலர் எடப்பாடியார் காலம் வரை எங்களுடைய கொள்கை இருமொழி கொள்கை தான் மூன்றாவது மொழியை படிக்கிறான் திணிப்பு என்பது சார் வழக்கத்தில் இருக்கிறதே ஏன் பழக்கத்தில் இருக்கிறத மாற்றணும் எப்ப எப்படி இருக்கோ அதுபடி போயிட்டே இருக்க தேவையில்லாமல் ஒரு மொழி பிரச்சனை தலையிடக்கூடாது மக்களுடைய மொழி பிரச்சனை தலையிட்டால் அங்கே வந்து பிரச்சனைகள் உருவாகும் அதை வந்து மத்திய அரசு அழுத்தம் கொடுத்துவது தேவையில்லாத பிரச்சனைகளை தமிழகத்தில் உருவாக்குவதற்கு அடித்தளம் அமைக்கும் எந்த கட்சி வளர்ந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் திமுகவுக்கும் தனி கிராமப்புறங்களில் இருக்கு அனைத்து இந்திய அண்ணா திரவ எதிர்க்கின்ற தகுதி திமுக உண்டு திமுகவை எதிர்க்கின்ற தகுதியோ திமுகவை வீழ்த்துகின்ற தகுதியோ அனைத்து இந்திய அண்ணாதரா தான் ஒன்று அண்ணா திமுக பொதுச்சல நடவடிக்கை உண்டு மற்ற கட்சிகள் வரலாம் அதனுடைய வரலாறுகளை வாழ்க்கை நெறிமுறைகளை அவருடைய வளர்ச்சிகளை சில தேர்தல்கள் சந்தித்து தான் தெரியும் அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை தெரியாது அது அவரை சொல்லுங்க அவரை பத்திலாம் ஒண்ணு தெரியல பொதுவாற சில பிரச்சன அது முடிஞ்சு போன பிரச்சனை இது பேசிங்க முடிஞ்சு போய் சீ. பாராளுமன்ற மறுசீரமைப்பு விஷயத்துல வந்து சின்ன வந்து மூணு அசம்பிளி செக்மெண்டத்துக்கு ஒரு எம்.பி வேணும்ங்கற மாதிரி கேக்குறாங்க. அப்போ இந்த பாராளுமன்றத்துக்கு சச்சர ஓடி பொதுச்சல எங்களுடைய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் அடைபடைய தெளிவா சொல்லிருக்கார்ல பாராளுமன்றத்தோட எண்கை கூட்டி தான் கூட்டி தான் வரணும். அதைத்தான் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்றாங்க அண்ணாதிமுக ஏற்றுக்கொள்றோம். குறைக்கிற மாதிரி இருந்தால் அதை கடுமையாக அண்ணாதிமுக எடுத்து

நிலைப்பாடு தமிழ்நாட்டுக்கு அதிக நிதியை இல்ல நிதியை அண்ணா திராடு முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச்சேரிடைய அறிக்கையிலையும் தெரிவித்திருக்காரு நீங்கள் அதிமுக வலியுறுத்தும் தமிழகம் வந்து எல்லா மாநிலங்களும் கொடுக்கின்ற சம அளவை தமிழ்நாட்டுக்கும் மத்திய அரசு ஒதுக்க வேண்டும் அதிலேயே அண்ணாதிமுக நிலைப்பாடு ஒரே நிலைப்பாடு அரசியல் ரீதியாக நடக்கின்ற சண்டைதான் அதுக்காக நிதியை கொடுப்பது இல்லை சண்டை ஓட்டை வாங்க முடியும் இங்கிருந்து ஜிஎஸ்டி வரி போகுது அவர்கள் வரியை வாங்குறாங்க அதை திருப்பி கொடுக்கணும்ல மத்திய அரசு மாநில அரசு கேட்கக்கூடிய நிதியை அவங்க கொடுக்கணும் அதுதான் வழக்கம் அப்பதான் வந்து நல்ல திட்டங்களை செயல்படுத்த முடியும் ரைடு அதை எப்படி அது நான் ரைடு நடந்திருக்கு இனிமேல் சரி என்ன நடந்திருக்குன்னு ரைடு ஒன்றும் புதுசாக நடக்கலையே தமிழ்நாட்டில் இப்போ திமுக ஆட்சி வந்ததுலேருந்து ரைடு நடந்துட்டு தான் இருக்கு ரைடு நடக்குது போகுது வருது அது மாதிரி நிற்கிது பிறகு தலைமைச் செயலகத்தில் நடக்கும்போது ஸ்டாலின் கடுமையை விமர்சித்தார் ஆஃபீஸ் அலுவலகத்தில் நடக்குது டாஸ்மாக் தலைமை அலுவலகம் கவர்மெண்ட் ஆஃபீஸ் தான் அது நீங்கள் எப்போ அவர் எதிர்கட்சியில் வந்து இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒன்று சொல்லுவார் ஆளுங்கட்சி ஆன உடனே ஒன்று சொல்லுவார் இன்றைக்கி ஒரு ஆளுங்கட்சி ஆளுகின்ற கட்சியில் அவர் இருக்கிற காரணத்தால் பல செல்லாம் அவர் மறந்துட்டார் பரிசா இருக்கும் போது ஏதாவது ஒண்ணு எங்களுக்கு ஒரு பிரச்சனை அண்ணா தமிழகம் ஒரு பிரச்சனை சொன்னா அதை பெருசா பெருசுபடுத்துவார் திமுக சொன்னா அதை கண்டுக்கறா போயிட்டு இருப்பார் அது அவருடைய நிலைப்பாடு எந்த கட்சி வளர்ந்துருக்கு எந்த கட்சி இறங்கியிருக்கு வந்து தேர்தலில் தான் தெரியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியினர் தமிழ்நாடு முழுக்க தமிழர்கள் வாழுகின்ற பகுதியெல்லாம் வந்து கிளைக்கழகங்கள் தரவேட்டி வெற்றிய கட்சிக்காரர்கள் பொதுமக்கள் மத்தியிலே ஏகோபோக ஆதரவு இருக்கிறது இன்றைக்கு திமுக ஆட்சி மீது உள்ள வெறுப்பு அண்ணா திமுக மீது வகைய வெளிப்படத்தன்மையாக ஆதரவு கொடுக்கிறார்கள் ஆகவே மற்ற கட்சிகளை பற்றி பேச வேண்டியது கூட்டணியை பற்றியோ யாரோட கூட்டணி என்பது பற்றியோ அந்த முடிவுகளை பொதுச்செயலாளர் எடப்பாடி எடுப்பார்